Friends, welcome back to our channel. எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் புது வீட்டோட Pooja room tour தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வீடு தேட ஆரம்பிக்கும் போதே, வீடு கட்டலான்னு பிளான் பண்ணும்போதே பூஜை ரூம் வந்து ஸ்பேஷியஸாக இருக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமைக்கணும்னு சொல்லி அப்போவே பிளான் பண்ணியாச்சு. அதுக்கேற்ற மாதிரியே பூஜை ரூம் நம்மளுக்கு நல்லபடியாக லட்சணமாக அமைஞ்சிருச்சு. வீடு கட்டும் போது ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு மைனூட்டாக பிளான் பண்ணுவோம். எந்த விஷயமும் மிஸ் ஆகிடக்கூடாது, நம்ம போடுறதுக்கான எஃபர்ட்டுக்கு ரிசல்ட்டு நல்லபடியாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்ட மாதிரி பூஜை ரூம் பெருசாக 9 அடியில் பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. நம்ம பூஜை யூனிட்டை பார்த்தாலே கோவிலுக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீல் தான் இருக்குது. வீட்லேயே முக்கியமான ஒரு இடம்னா அது பூஜை ரூம் தான். அது நல்லபடியாக அமைஞ்சால் மட்டும்தான் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் அண்ட் நம்மளுக்கும் ரொம்ப பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்கும். நான் இன்னைக்கு இந்த பூஜை ரூம் டூரில் முடிஞ்ச வரைக்கும் எதையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடு கட்டிட்டு இருக்கவங்களுக்கும் கட்டலான்னு பிளான் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொந்த வீடு கட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமையறதுக்காக என் மூலியமாக விஷ் பண்ணிக்கிறேன் அண்ட் ப்ரேயரும் பண்ணிக்கிறேன். வாங்க நம்ம Pooja room tour இன்னைக்கு பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. பூஜா யூனிட்டோட சைஸு 4 அடி அகலம் 9 அடி நீளம் தான். பார்க்குறதுக்கு பெரிய ரூம் மாதிரியே இருக்கும். நாங்கள் ஏன் ரூம் பிளான் பண்ணாமல் இன்டீரியர்ஸ்லேயே இப்படி பூஜா யூனிட் பண்ணியிருக்கோம்னா, ரூம்னா கொஞ்சம் அடைச்சி வச்ச மாதிரி இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் இருந்த வீட்டில் ரூம் மாதிரி தான் இருந்துச்சு, சின்னதாக இருந்துச்சு. பட் அது அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி கபோர்ட் மாதிரி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே வந்துட்டு ஸ்பேஷியஸாக இருக்கும், லுக் வைஸும் நல்லா இருக்குன்றதுக்காக தான். இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்பேஸை நாங்கள் எதுக்காகவும் யூட்டிலைஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா பூஜை ரூம் முன்னாடி இருக்கிறதுனால இந்த பூஜை ரூமுக்கு முன்னாடி இருக்க ஸ்பேஸுமே நம்ம எம்டியாவே விட்டுட்டு சாமி கும்பிடும்போது யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் பண்ணியிருக்க இந்த பூஜா யூனிட் பின்ட்ரெஸ்ட்ல டவுன்லோட் பண்ணி நாங்களே கார்பெண்டர் கிட்ட சொல்லி பண்ண சொன்னது தான். மேலே 3 ஸ்டெப் வரும், கீழே சென்டர் பார்ட் வந்து கார்விங்கில் வந்து இந்த டிசைன் கொடுத்துட்டு கீழே ஃபுல்லாக வந்துட்டு ட்ராயர்ஸ் பண்ணியிருக்கோம். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக நீட்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டே ரெண்டு கலர் சிம்பிளான கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட் வித் உடன் கலர் மட்டும்தான் அதில் இருக்குது. சரி வாங்க நம்ம உள்ளே பார்த்துடலாம் சாமி என்னென்னலாம் வச்சுருக்கோம், சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கோன்னு. சாமி ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தது ஒரு ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ மட்டும்தான் வச்சுருக்கோம் நம்ம பழைய வீட்டில் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ தான் எல்லாமே வாங்கியிருக்கோம். இன்னுமே நம்ம பூஜை ரூமை கம்ப்ளீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிடல. விஷ் லிஸ்ட்டில் நிறையா இருக்குது, இன்னும் பண்ண வேண்டியது, ஆட் பண்ண வேண்டியது, வாங்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு நிறைய லிஸ்ட்டே போட்டு வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக வந்துட்டு நான் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதை வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணுறேன். சென்டரில் பெரிய முருகர் இருக்கார் இல்லையா, இது என்னோட பல நாள் ஆசை. நம்ம வீடு கட்டும்போது கண்டிப்பாக பெரிய முருகர் ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சு சாமி கும்பிடணுங்கிறது நான் எப்பயோ பிளான் பண்ணது. அதுக்காக தான் பூஜா யூனிட் பண்ணும்போதே சென்டரில் பெரிய ஸ்பேஸாக விட்டு தான் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்கள் ரீசெண்டாக வந்து முருகர் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து தான் அட்டாச் பண்ணோம். இந்த முருகர் ஃபோட்டோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவே கிட்டத்தட்ட 2.5 அடி கிட்ட வந்துருச்சு. அந்த சைட்லெல்லாம் ஃபுல்லாக சின்ன ஃபோட்டோஸ் தான் வச்சுருக்கோம். இந்த முருகர் வந்து பழனி ஆண்டவர், பழனியில் ராஜ அலங்காரத்தில் இருக்க அந்த முருகர் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம்.
திருச்செந்தூர் முருகர் வந்து மோஸ்ட்டாக வந்து ஹோட்டல்ஸில் பெரிய பெரிய கடைகளில் வைப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வைக்கும்போது பழனி முருகர் தான் வைக்கணும். அதுவும் ராஜ அலங்காரத்தில் இருக்க பழனி முருகர் வாங்கி வச்சா ரொம்பவே நல்லது. ஃபோட்டோலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர் சேஞ்சஸ் வரும். Golden colour, white colour, mixed colours, அந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் நம்ம வேணுங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இந்த ஃபோட்டோலேயே மியூசிக் ஆப்ஷனும் இருக்குது. முருகரோட 10 பாட்டுக்கிட்ட வந்து நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். சாமி கும்பிடும்போதோ இல்லை வந்து நம்ம வேணுங்கிற டைமில் பாட்டும் போட்டு விட்டுக்கலாம். அந்த ஆப்ஷனும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்க இந்த பெரிய ஃபோட்டோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் 5 கடவுள் இருக்காங்க. இந்த ஃபோட்டோவும் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஃபோட்டோ தான். ஏன்னா நாங்கள் முதல் முதல்ல கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வாங்கிட்டு வந்து முதல்ல வீட்டில் வச்ச ஃபோட்டோ. இதில் பார்த்தீங்கன்னா 5 சாமி இருக்காங்க. நடுவில் விநாயகர், சைடில் சரஸ்வதி, லக்ஷ்மி, பெருமாள், முருகர். 5 சாமி ஃபோட்டோவும் ஒரே ஃபோட்டோவில் இருக்கனால அதை தான் ஃபஸ்ட்டு கிரகப்பிரவேசத்துக்காக நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடில் 4 பக்கமும் பிளைவுட்லேயே சின்ன சின்ன கட்டிங்ஸ் மாதிரி வச்சுருக்கோம். அப்போ தான் சின்ன சின்ன ஃபோட்டோஸ் வந்து நம்ம வச்சுக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும்ட்டு. சைடில் மேலே பார்த்தீங்கன்னா பெருமாளும் லக்ஷ்மியும் இருக்காங்க. சென்டரில் கிருஷ்ணர் அண்டு குட்டி முருகரை வந்து சென்டரில் வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி ஃபோட்டோவும் சரஸ்வதி ஃபோட்டோவும் கீழே வச்சுருக்கோம். இது கம்ப்ளீட்டாக வந்துட்டு பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் சாமி கும்பிடும்போது மனசுக்கு அவ்வளோ திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிரகப்பிரவேசத்துக்காக ஒருத்தங்க கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க, எங்களோட ஃப்ரெண்டு. இந்த குட்டி முருகரும் பார்க்கறதுக்கு ரொம்ப வந்துட்டு அழகாக இருக்கும். இவங்களும் பழனி முருகர் தான். மாதிரி ஷெல்ஃப் இருக்கனால குட்டி குட்டி சிலைங்கெல்லாம் வந்துட்டு அங்கேயும் வச்சுக்கலாம். அப்போவுமே நீட்டாக இருக்கும். அடுத்தது இந்த ஓம் போட்டிருக்க சிலை வந்து திருச்செந்தூர் போயிருக்கும் போது அம்மாவும் அப்பாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு அம்மாவும் அப்பாவும் மட்டுமே போயிருந்தாங்க. அவங்க தான் சரி ஞாபகார்த்தமாக இருக்கணுங்கிறக்காக இந்த ஓம் போட்டிருக்க சிலையை வாங்கிட்டு வந்தாங்க. எப்பவுமே வந்துட்டு நாங்கள் லாங்கில் இருக்க கோவிலுக்கோ இல்லை புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா ஞாபகார்த்தத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவோம். இது இன்னொரு ஷெல்ஃபில் அன்னபூர்ணியோட சிலை வச்சுருக்கோம். இதுவுமே நாங்கள் கிரகப்பிரவேச அன்னைக்கு தான் வாங்கினோம். ஏன்னா செலவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முதல் முதல்ல நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அன்னபூர்ணியும் சேர்ந்து வரணும். அப்போ தான் வந்துட்டு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அன்னபூர்ணி சிலை வைக்கிறதே நம்ம வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான். ஒரு சிலர் கிச்சனில் வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து பூஜை அறையிலே வைப்பாங்க. அவங்கள வைக்கும்போது கீழே அரிசி வச்சு பச்சரிசி வச்சு பக்கத்தில் ஒரு காயின் வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு அன்னபூர்ணியை சிலை வச்சா ரொம்பவே நல்லது. கீழே வந்து ஓம் சக்தி சாமி வச்சுருக்கோம். அம்மா வந்துட்டு முன்னாடியெல்லாம் ஓம் சக்திக்கு வந்து மாலை போட்டு கோவிலுக்கு போவாங்க. ஸோ அதுக்காக அம்மாவுக்கு அந்த கடவுள் ரொம்ப பிடிக்குன்றதுக்காக ஓம் சக்தி சிலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி வச்சுருக்கோம். சரஸ்வதி வைக்கிறது ரொம்பவே நல்லது வீட்டில். ஏன்னா வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க. குழந்தைங்க வந்து படிப்பில் வந்து நல்லபடியாக வரணும், நல்லா வந்துட்டு அவங்களுக்கு கல்வி அறிவு வரணுங்கிறதுக்காக சரஸ்வதி ஃபோட்டோ வந்து எல்லார் வீட்லேயும் டிஃபால்ட்டாக வைக்கிறது ரொம்பவே நல்லது.
அப்புறம் இந்த ஸ்லாபில் 2 விளக்கு, சொம்பு, தூவக்கால், திருநீர், சந்தனம், குங்குமம் வைக்கிறதுக்கான பவுல் வச்சுருக்கோம். இந்த ஸ்லாப் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கிரானைட்டுன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே பூஜை ரூமோ இல்லை பூஜா யூனிட்லேயோ இந்த லக்ஷ்மி கிரானைட் தான் போடணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிளாக் இல்லைன்னா ஒயிட் கிரானைட் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த லக்ஷ்மி கிரானைட் வாங்கி ஒட்டுறது ரொம்பவே நல்லது. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு மற்ற கிரானைட்களை கம்பேர் பண்ணும்போது. பட் ஸ்டில் வந்து நம்ம பூஜை ரூமில் இது போடுறது ரொம்பவே நல்லது. இதுதான் நம்ம பூஜை யூனிட்டோட ஓவரால் வியூ. பார்க்குறக்கு ரொம்பவே நீட்டாகவும் அழகாகவும் இருக்குது. பட் ஸ்டில் எனக்கு இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்குது. சென்டரில் பார்த்தீங்கன்னா கார்பென்ட்ரிகிட்ட சொல்லி சின்ன ஸ்டாண்டு மாதிரி பண்ண சொல்லியிருக்கோம். அந்த ஸ்டாண்டு வந்ததுக்கப்புறம் சென்டரில் வச்சு அதுக்கு மேலே வந்து குட்டி குட்டி சிலையெல்லாம் வச்சா ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சாமிங்க வைக்கிறதுக்கான மனை வந்து நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம ஒரு சிலை வைக்கிறோன்னா அதுக்கு கீழே வந்து மனை வச்சு அதுக்கு மேலே அந்த சாமியை வைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அப்படி பண்ணால் இன்னுமே பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அப்படி பண்ணுறது தான் கரெக்டான முறையும் கூட. ஸோ அது வாங்கணும். இப்போ நம்ம பூஜை ரூமில் மிஸ் ஆயிருக்க ஒரு மெயினான சாமி என்னன்னு பார்த்தீங்கன்னா கோமாதா. கோமாதா நாங்கள் இன்னும் வாங்காமல் இருக்கோம். பிராஸில் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு சில கடையில் செக் பண்ணும்போது எனக்கு கிடைக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி. ஏன்னா கோமாதா வந்து சைடில் பார்த்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. அண்ட் ஆல்சோ அந்த கோமாதாவில் காமதேனு இருக்கிற மாதிரி வாங்குறது ரொம்பவே நல்லதுன்றனால அந்த மாதிரி தான் சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். கோமாதா வாங்கலான்ட்டு இருக்கோம் சிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சிலை வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அது ரெண்டும் வாங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். வீட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்கனைஸ்டாக வச்சுக்கணும். எஸ்பெஷலி பூஜை ரூமை வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிட்டா நம்மளுக்கும் நல்லது, நம்ம ஃபேமிலியோட க்ரோத்துக்குமே ரொம்ப நல்லது. அண்ட் ஆல்சோ நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். Pooja யூனிட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாட்டர் ப்ரூஃப் பிளைவுட்டில் தான் பண்ணியிருக்கோம். ஒயிட் கார்விங் வந்து நடுவில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வுட்டுக்கு வந்துட்டு மைக்கா ஷீட் வந்து wood colour, natural wood colour வந்து யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்துட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக கீழே இருக்க ட்ராயர்ஸ் பற்றி பார்த்தலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்க ஃபஸ்ட்டு ட்ரா பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கு பிரசாதம் வைக்கும்போது படையல் போடுறதுக்காக வைக்கிறதுக்காக தான். ஏன்னா ஸ்லாப்ல வந்துட்டு கண்டிப்பாக இலை போட்டு நம்ம வேணுங்கிற பிரசாதத்தை வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அண்ட் நீட்டாகவும் இருக்காது. இந்த மாதிரி தனியாக ஒரு ட்ரா வச்சிட்டோம்னா படையல் போடுறதுக்கு ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் நீட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணுற இந்த சின்ன ட்ரா பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை பொருள் எல்லாமே வச்சுக்கலாம். அதாவது கற்பூரம், ஊதுபத்தி, விளக்கு, சாம்பிராணி, நம்ம வந்துட்டு விளக்கு திரி, இல்லை கோயிலேருந்து ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு வரோம்னா அது எல்லாத்தையுமே நாங்கள் உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ கூட லாஸ்ட் வீக் வந்து கோயிலுக்கு போயிருக்கும் போது கொடுத்த வளையல், மஞ்சள், சரடு எல்லாமே வந்துட்டு நாங்கள் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரா வந்து ரெண்டு வச்சிட்டோம்னா நம்ம எல்லா பொருளுமே வந்துட்டு உள்ளே நீட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் எதுவுமே வந்துட்டு விசிபிளாக தெரியாது, நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கீழே இருக்க பெரிய ட்ரா பார்த்தீங்கன்னா இதுவுமே நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணும்போது இந்த மூணாக ஸ்ப்ளிட் பண்ணி பெரிய ட்ரா, சின்ன ட்ரா, மேலே வந்துட்டு படையல் போடுறதுக்கான ட்ரான்னு வச்சுக்கோங்க.
ஏன்னா கீழே வந்துட்டு நம்ம குத்து விளக்கு இல்லை பொங்கல் பாத்திரம் இல்லை என்னென்ன பொருள் வந்து பெருசாக இருக்கோ சாமிக்குன்னு நம்ம யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே கீழே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பண்ணும்போது நம்ம ஈஸியாக வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பொருளெல்லாம் நம்ம ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம், டெய்லியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் இந்த இடத்துல வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது மாதிரி தான் வந்துட்டு ஒவ்வொன்றும் நாங்கள் பிளான் பண்ணி பூஜா ரூம் வந்துட்டு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் வந்துட்டு வீடு கட்டும்போது எதையுமே மிஸ் பண்ணிடாமல் ஒவ்வொன்றும் பிளான் பண்ணி பண்ணால் உங்களுக்கும் நல்லபடியாக வந்துட்டு எல்லாமே அமையும். ஏன்னா நம்ம வீடுங்கிறது ஒரு டைம் தான் கட்ட போகிறோம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் நம்மளுக்கு கன்வீனியன்ட்டாகவும் அமைச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது. இது பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா யூனிட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்துச்சு. அதில் வந்து மிரர் போட்டு ஷோகேஸ் மாதிரி வந்துட்டு வச்சிருக்கோம். இப்போதைக்கு இந்த ஸ்பேஸையுமே பூஜை பொருள் வைக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் வேணால் ஆர்கனைஸ் பண்ணும்போது டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் கூட வாங்கி வைக்கலான்னு இருக்கோம். எப்போவுமே விளக்கு வந்து எங்கள் வீட்டில் 4 விளக்கு இருக்கும். ஏன்னா மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 2 விளக்கு வந்து நாங்கள் மாற்றிடுவோம். ஏற்றும் போது ரொம்பவே நீட்டாகவும் சுத்தமாகவும் இருக்கணுங்கிறதுக்காக எப்போவுமே வந்துட்டு நாங்கள் இப்படி மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணுவோம். இடையில ஒரு வீக்கில் வந்துட்டு விளக்கு வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருவோம். நம்ம பூஜா யூனிட்டுக்கு இந்த மாதிரி ஹேண்டில்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எப்போவுமே வந்துட்டு பெரிய ஹேண்டில்ஸாக யூஸ் பண்ணால் பார்க்கறதுக்கு லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ட்ராயர்ஸ்க்கெல்லாம் சின்ன ஹேண்டில்ஸு அண்ட் சென்டரில் இருக்க ட்ராக்கு வந்து நாப் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நாப் வந்து ரேட்டு கம்மி தான். பட் இந்த பெரிய ஹேண்டில்ஸு அதுவும் வந்து ரோஸ் கோல்டில் வாங்கியிருக்கனால கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பட் லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்ம பூஜை ரூம் டூர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, கிளாரிஃபிகேஷன் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அண்ட் நம்ம பூஜை ரூம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.